நம்ம ECRல Matchaya Narayanan ஒரு கோவில் ஒன்று இருக்குங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த வீடியோவில் என்னென்ன, அந்த கோவிலில் என்னென்ன சிறப்பம்சம் இருக்குன்றதை பார்க்கலாங்க. முக்கியமாக வந்து இதில் பார்க்க வேண்டியது அந்த நவகிரகங்க. ஒரு வித்தியாசமான முறையில் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி மலையில் வச்சுருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் டிஎம்எஸ். இது Tamil train travel T cube சேனலுங்க. உள்ளே நுழைஞ்ச உடனே இந்த மாதிரி அருமையான ஒரு பிள்ளையார், அதுக்கப்புறம் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இந்த தேர் ஒன்று இருக்குங்க. அற்புதமாக இருக்கும். இவங்களை கும்பிட்டுட்டு நம்ம நேராக உள்ளே ஏறி போயிட்டோம்னா இதுதாங்க உள்ளே பூஜை பண்ணுற இடம். இது கோவில். அது இருக்கு பாருங்க, பெருமாள் இருக்கார் தாயாரோட. இந்த ஏரியாவே அட்டகாசமான ஏரியாங்க. ஃபுல்லாக கடற்கரை ஓரத்தில் பீச்சோட எண்டு. அந்த கோவிலேருந்து வெளியே வந்தீங்கன்னா பின்னாடி பீச்சு தான். ரொம்ப தூரம்லாம் நடக்கிற மாதிரி இருக்காது. இதுதாங்க மேற்கூரையே இல்லாத ஒரு பெருமாள் கோவிலுங்க. சும்மா பிரம்மாண்டமாக நிற்கிறாருங்க. நல்லா பண்ணியிருக்காங்க. இதோட வரலாறு அந்த டீட்டெயில்ஸ்லாம் அந்த கல்வெட்டுலாம் நான் இது ஃபோட்டோவில் வீடியோவில் ஷூட் பண்ணியிருக்கேங்க. தேவைப்படுறவங்க ஸ்டில் பண்ணி பார்த்துக்குங்க, படிச்சுக்குங்க. அது இதுதாங்க மேற்கூரையே இல்லை பாருங்கள். இது வந்து சில்ட்ரன்ஸ் ஏரியான்றாங்க. ஸோ அந்த சில்ட்ரன்ஸுங்களுக்கெல்லாம் உள்ள ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி, அதாவது ஸ்விம்மிங் பூல் இல்லை, ஒரு சின்ன பார்க் மாதிரி இருக்குது. அது வழியாக போய் பார்த்துட்டு வரலாம். என்ன ஒன்றா வெயில் நேரத்தில் போயிட்டிங்கன்னா வெறும் செருப்பு இல்லாமல் போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. செம்மையாக கால் கொதிக்கும். அதை பாருங்கள், இந்த தேர் அட்டகாசமான தேருங்க அது. இதுதான் மேலே ஏறி கோவிலுக்கு சாமி கும்பிட போகிற இடம் வழி இது. இது வந்து இந்த கோவில் ஹைலைட்டே வந்து நவகிரகங்க. நம்ம வழக்கமாக நார்மலாக பார்த்துப்பீங்க. இது பாருங்கள், ஒரு மலை மாதிரி செட் பண்ணி அதில் நவகிரகங்கள் வச்சுருக்காங்க. இதெல்லாம் நவகிரகம் தாங்க. இதுதான் ரொம்ப அருமையாக இருந்தது இந்த கோவிலில்.
எவ்வளோ நேரம் வேணாலும் சுற்றிக்கிட்டே இருக்கலாங்க. ஆனால் ஃபோட்டோ வீடியோ அலோடு இல்லைன்னாங்க. அதனால தான் என்னால் இது சரியாக எடுக்க முடியல. அவங்க திரும்ப திரும்ப எடுத்தாவே வந்து தயவுசெய்து எடுக்காதீங்க அப்படின்னுட்டாங்க. சரி, எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு காமிக்கணுமே அப்படின்றதுனால கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். ஆனால் ப்ரொஃபஷ்னலாக எடுக்க முடியலங்க இங்கே. அவ்வளோதாங்க. இது வெளியே வந்துட்டோம்னா இதுதான் மெயின் என்ட்ரன்ஸே இதுதான். இது வழியாக உள்ளே போனீங்கன்னா அந்த லெஃப்ட்டில் பார்த்தீங்களே அந்த மெயின் பிள்ளையார், லெஃப்ட்டில் வந்து அந்த குதிரை சேரியட் இருக்கும். அதுலேருந்து ரைட்டு கட் பண்ணிங்கன்னா அந்த கடல் தெரியுது பாருங்கள் ஃபுல்லாக. அவ்வளோதாங்க பீச். இது பீச்சும் நல்லா க்ளீனாக தாங்க இருக்குது இங்கே. ஆனால் பட் நீங்கள் கடை கிடை எதுவும் எதிர்பார்க்க முடியாதுங்க. எது எடுத்துன்னு எதுவாக இருந்தாலும் நீங்கள் அங்கெல்லாம் இருந்திருக்கு. ஆனால் எப்போ திறப்பாங்க இதெல்லாம் தெரியல. இதெல்லாம் நாங்கள் போனதுக்கு இத்தனைக்கும் காலையில் வந்து ஒரு 10:30 11 மணிக்கு தான். ஆனால் எதுவுமே இல்லை. அதுவும் வீக் டேஸில் தான் போகணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்ங்க.